அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? குவைத்தில் நேற்றுலேருந்து நல்லா மழைங்க. காலையில் பாருங்கள், மணி ஒரு மணி ஆகுது. எப்படி இருக்கு பாருங்க கிளைமேட்டு. சரியான இருட்டிக்கிட்டு வருது, இடியும் மின்னலுமா இருக்குது. குவைத்தில் வண்டி ஓட்டுற நண்பர்கள் எல்லாம் பார்த்து பத்திரமா ஓட்டுங்க. மழை பெஞ்சாலே கொஞ்சம் கஷ்டம்தான் நம்ம டிரைவருக்கு. அதனால் பார்த்து பத்திரமா ஓட்டுங்க நண்பர்களே. என்ன செய்தி? நீங்களாம் இன்றைக்கி என்ன சாப்பாடு மத்தியானம்? நாங்கள் இன்றைக்கி மத்தியானம் எங்கள் வீட்டில் வந்து மோர் குழம்பு வச்சுருக்கோம், போய் சாப்பிடணும். நீங்களாம் உங்கள் வீட்டில் இன்றைக்கி மத்தியானம் என்ன சாப்பாடு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, இப்போ என்ன செய்தி? ஊர்லேயும் ஏதோ மழை பெய்ய மாட்டா இருக்குது ஒரு ஒரு ஊரில். ஆனால் இங்கே மழை பெஞ்சால் கஷ்டம்தான் நண்பர்களே. எல்லாம் வேலை அதிகம், சும்மா சும்மா துடைக்கணும். ஓகே நண்பர்களே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.